வேலூர் மாநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அமர்நாத் தலைமையிலும் புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் தாஸ் முன்னிலையில் கழக ஆட்சி சாதனைகள் மற்றும் விடிய ஆட்சியின் வேதனைகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அமர்நாத் தலைமையிலும் புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் தாஸ் முன்னிலையில் கழக ஆட்சி சாதனைகள் மற்றும் விடிய ஆட்சியின் வேதனைகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேலூர் மாநகர மாவட்ட கழக செயலாளர் SRK அப்பு, கழக அமைப்பு செயலாளர் ராமு கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் பகுதி கழக செயலாளர் நாகு குப்புசாமி, மாவட்ட சார்பணி செயலாளர்கள் ராகேஷ், சுந்தர்ராஜ், ரஞ்சித் குமார், VPM Kumar உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்